வணக்கம், இது pondicherry railway station. நான் இன்னைக்கு பாண்டிச்சேரியிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் பயணம் செய்ய போகிறேன். இப்போ காலையிலே 5:30 மணி ஆகுது. காலையிலே 5:35 தான் டைமு. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், வண்டி கிளம்பிடுச்சு. இந்த வண்டி வந்து பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகும். இந்த ட்ரெயின் வந்து காலையில் 9:25க்கு எக்மோரில் போய் சேர்ந்துடும். 197 கிலோமீட்டர் பயண தூரம். நான் இன்னைக்கு 37 கிலோமீட்டர் மட்டும்தான் பயணிக்கிறேன் பாண்டிச்சேரியிலிருந்து விழுப்புரம் வரைக்கும். பாண்டிச்சேரியிலிருந்து 30 ரூபா டிக்கெட்டு சார்ஜு. இந்த வண்டிக்கு டோட்டல் வந்து 12 ஸ்டாப் இருக்குது. ஸ்பீடு வந்து 51 கிலோமீட்டர். இந்த ட்ரெயினோட பயண நேரம் வந்து 3 மணி 50 நிமிஷம். பாண்டிச்சேரியிலிருந்து எல்லா நாளும் இந்த ட்ரெயின் ஓடுது. டிக்கெட்டு ஃபேர் வந்து 95 ரூபா. தத்காலில் போட்டால் 105 ரூபா. சீனியர் சிட்டிசனுக்கு 60 ரூபா. 1970 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பித்து 1988 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி கேன்சல் செஞ்ச அதே ட்ரெயின் தான் இப்போ பேரை மாற்றி pondicherry Chennai Egmore எக்ஸ்பிரஸாக ஓடுது. இந்த வண்டியோட மொதல் பேர் வந்து சென்னை எக்மோர் ஆரோவில் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டி தினசரி சர்வீஸ் தான். வண்டி இப்போ வில்லியனூர் ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு. பாண்டிச்சேரிக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவே டோட்டலாக 3 ஸ்டேஷன் இருக்குது. ஆனால் இந்த வண்டி 2 ஸ்டேஷன்லேயே தான் நிற்கும். பாண்டிச்சேரியிலிருந்து வண்டி எடுத்த பிறகு வில்லியனூரில் ஒரு ஸ்டேஷன் இருக்குது, ஸ்டாப் இருக்குது. அப்புறம் வந்து சின்னபாபு சமுத்திரம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் ஸ்டாப் இருக்குது. அடுத்தது வந்து வளவனூர். ஆனால் அங்கேயே இந்த வண்டி நிறுத்தாது. இந்த ஸ்டேஷன் தான் சின்னபாபு சமுத்திரம். பாண்டிச்சேரிக்கு போகிற மெமோ எக்ஸ்பிரஸை நிறுத்தியிருக்கு. விடிய காலை 5:25க்கு விழுப்புரத்திலிருந்து பாண்டிக்கு போகிற மெமோ எக்ஸ்பிரஸ் தான் இது. ஆனால் இதுக்கு முன்னாடியும் வேறு வண்டியும் வருது பாண்டிச்சேரிக்கு. இந்த மெமோ எக்ஸ்பிரஸ்லேயே பாண்டிச்சேரிக்கு போனோம்னா சார்ஜ் வந்து 30 ரூபாய் இல்லை, 10 ரூபாய் தான். விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு 10 ரூபாய், பாண்டிச்சேரியிலிருந்து விழுப்புரத்துக்கும் 10 ரூபாய் தான். எல்லா பாசஞ்சர் ட்ரெயினுக்கும் இப்போ வந்து மினிமம் சார்ஜ் 10 ரூபாவாக மாற்றிட்டாங்க. கொரோனா டைமில் வந்து 30 ரூபாவாக ஏற்றி இருந்தாங்க. அது மறுபடியும் இப்போ 10 ரூபாவாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் வந்து விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கிடுச்சு. இந்த ஸ்டேஷனில் வந்து 6 பிளாட்ஃபார்ம் இருக்குது, 15 ட்ராக் இருக்குது. ட்ரிச்சி டிவிஷனில் NSG 3 கேட்டகரியில் உட்பட்டிருக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன். ஸ்டேஷன் கோடு வந்து VM. இந்த வண்டியிலே பாண்டிச்சேரியிலிருந்தே ரஷ்ஷாக இருக்கும். வில்லியனூர்லேயே நிறையா பேர் ஏறுவாங்க. சின்னபாபு சமுத்திரத்திலிருந்து ஏறுவாங்க. இங்கே விழுப்புரம் வந்தால் பயங்கரமாக கூட்டம் இருக்கும். அதோ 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 ஓடி ஓடி ஏறுறாங்க. நிறையா கூட்டம் இருக்கும். வண்டி ஏறுறதுக்கு ஃபுல்லாக இருக்கும் இந்த வண்டி. வண்டி ஓடும்போது எந்த காரணம் கொண்டும் வண்டியிலே ஓடுற வண்டியில் ஏறக்கூடாது. கொஞ்சம் கால் தவறிச்சுன்னா அடுத்த நிமிஷம் அவுட்டு. சீட்டு கிடைக்கலன்னா நின்றுட்டு போக வேண்டியதுதான். இன்னைக்கு ஸ்டேஷனில் ரொம்ப கூட்டமாக இருக்கு. நான் வந்து இங்கே இறங்க போகிறேன். அடுத்த வீடியோவுடன் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம், பாய்.